காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் ஐந்து பகுதி நூற்று பதினொன்று. கவுடரின் பிற்கால சரித்திரம். கவுடர் பிரம்மரக்ஷசாக மாறினார். அப்படியே காற்றில் பறந்து போக ஆரம்பித்தார். கவுடர் கவுடர் என்று அவர் பிறந்த தேசத்தை வைத்துத்தான் பெயர் சொல்ல தெரிகிறதே ஒழிய அவருடைய நிஜ பெயர் தெரியவில்லை. அரியக்குடி, செம்மங்குடி என்று சங்கீத வித்வான்களில் இருப்பது போல ஆச்சாரிய புருஷர்களில் கவுடர். ஒரு காரணம் தோன்றுகிறது. அவ்வளவாக புத்தி பிரகாசம் இல்லாததால் இவரை குறிப்பிட்டு பெயர் சொல்லி பேச எதுவும் இருந்திருக்காது போலிருக்கிறது. நூறோடு நூற்றி ஒன்று என்று இருந்திருக்கிறார். பாவம், இந்த லட்சணத்தில் தூர தேசமான கவுட தேசத்திலிருந்து வந்திருக்கிறாரே என்பதை நினைத்து கவுடர் என்றே குறிப்பிட்டிருப்பார்கள் போலிருக்கிறது. அதுவே நிலைத்து விட்டது. பிரம்மரக்ஷசாகிய கவுடர் காற்றில் பறந்து நர்மதை நதிக்கரைக்கு வந்து சேர்ந்தார். அங்கே ஒரு அரச மரம் இருந்தது. பழமை வாய்ந்த அரச மரம். அந்த மரத்தில் உட்கார்ந்து கொண்டார். அந்த இடத்தை ஏன் தேர்ந்தெடுத்தார் என்றால், அது பஞ்சகௌட தேசங்களுக்கும் பஞ்ச திராவிட தேசங்களுக்கும் மத்தியில் இருந்தது. ஆகையால் உத்தர தேசத்திலிருந்து தட்சிண தேசத்திற்கு போகிறவர்களிலும் சரி, தட்சிண தேசத்திலிருந்து வடதேசம் போகிறவர்களிலும் சரி, ரொம்ப பேர் அந்த வழியாகத்தான் போவார்கள். சாஸ்திர அபியாசம் செய்பவர்களும் பல பேர் வித்தையை நாடி இப்படி அந்த மார்க்கமாகத்தான் தினமும் போய்க் கொண்டிருந்தார்கள். ஆகையால் பிரம்மரக்ஷசாக இருக்கும் வரையில் தனக்கு ஆகாரமாவதற்கு ஏற்ற அத்தியனக்காரர்களும் அவர்களில் தன்னுடைய பிரம்மராட்சச ரூபத்தை நீங்க செய்யக்கூடிய உயர்ந்த படிப்பாளியும் இங்கேதான் கிடைப்பார்கள் என்பதால் தான் இந்த இடத்தை தேர்ந்தெடுத்தார். அங்கே விருட்சத்தில் ஏறி உட்கார்ந்து கொண்டு வழிப்போக்கர்களை கூப்பிட்டு கேள்வி கேட்பார். குரு சொல்லிக் கொடுத்த கேள்விதான், பச் தாதுவுடன் நிஷ்டா பிரத்யயம் சேர்ந்தால் என்ன என்ற கேள்வி. ரொம்ப நாள் அந்த வழிப்போக்கர்களில் எவருக்கும் இவருடைய கேள்விக்கு சரியாக பதில் சொல்ல தெரியவில்லை. இவர் அவர்களை அடித்து போட்டு ஆகாரம் பண்ணி வந்தார். ஒரே மாதிரி ஸ்பெல்லிங் உள்ள வார்த்தைகள் எல்லாம் ஒரே மாதிரி உச்சரிப்பு இல்லாமல் மாறுபடுவதை இங்கிலீஷில் நிறைய பார்க்கிறோம். பியூடி பட் என்பது சியூடி கட் என்று ஆகிறது போல பியூடி புட் என்பது பட் என்று ஆகாமல் புட் என்று ஆகிறது. ஒரு குழந்தையிடம் நாம் அடுத்தடுத்து பியூடி பட்டுக்கு என்ன உச்சரிப்பு, சியூடி கட்டுக்கு என்ன உச்சரிப்பு என்று கேட்டுவிட்டு பியூடிக்கு என்று கேட்டு தொடர்ந்தால் பட் கட் என்று சொல்லி வந்த அந்த வேகத்திலே அது பட் என்று சொல்லும். ரொம்பவும் பரிச்சயமில்லாத விஷயமானால் குழந்தைதான் என்றில்லை, பெரியவர்களுக்கும் கூட இப்படி குளறி போய்விடும். நல்ல அறிவாளியாக தேர்ந்தெடுத்தே மகாபாஷ்ய உபதேசம் செய்ய வேண்டும் என்று பிரம்மராட்சசுக்கு இருந்ததால் அவ்வளவு சிறந்த அறிவாளியாக இல்லாதவர்கள் குளறி போகும்படியாக கேள்வி கேட்பார். என்ன பண்ணுவார் என்றால், புஜ்ஜின் நிஷ்டா ரூபம் சிச்சின் நிஷ்டா ரூபம் முதலானவை என்ன என்று கேட்டு பதில் சொல்கிறவர் புக்தம் சிக்தம் என்றெல்லாம் சொல்லி வரும்போதே சட்டென்று பச்சின் நிஷ்டா ரூபத்தை கேட்பார். சாதாரணமாகவே ரொம்ப பேருக்கு அதற்குள்ள விதிவிலக்கு தெரியாது. தெரிந்தவரும் கூட இவர் இப்படி அதே மாதிரியான மற்ற வார்த்தைகளை பற்றி கேட்ட வேகத்திலேயே இதையும் கேட்கும்போது அவசரத்தில் குளறி போய் பக்தம் என்று சொல்லிவிடுவார்கள். பிரம்மரக்ஷஸ் சிரித்து, பக்தமா இல்லை பக்குவம், நீயும் நம் போஜனத்துக்கு பக்குவம்தான் என்று சொல்லி தப்பு பதில் சொன்னவனை ஆகாரம் செய்துவிடும். இப்படியே ரொம்ப காலம் போயிற்று. அநேக வருஷங்களாகிவிட்டன. அப்புறம் ஒரு நாள் சர்வ லட்சணமாக பிரம்ம தேஜஸோடு கூட ஒரு பிள்ளையாண்டான் அந்த வழியே போனான். அவன் காஷ்மீரத்தைச் சேர்ந்தவன், உஜ்ஜயினி என்றும் சொல்வதுண்டு. தேசத்தின் அந்த கோடியில் இருந்தவன் காதுக்கும் இரண்டாயிரம் மைல் தாண்டி சிதம்பரத்தில் பதஞ்சலி மகாபாஷ்ய பாடம் சொல்லும் சமாச்சாரம் எட்டியிருந்தது. தானும் கற்றுக்கொள்ள வேண்டும் என்றே இந்த மார்க்கமாக போய்க் கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் கௌட பிரம்மரக்ஷசுக்கு ரொம்ப சந்தோஷமாயிற்று. எத்தனை காந்தியான ரூபம், இன்றைக்கு நமக்கு முதல் தர விருந்து என்ற சந்தோஷம். வழக்கம் போல் ஒரு பிராமண வேஷம் எடுத்துக்கொண்டு போய் அந்த பிள்ளையின் முன்னால் நின்றார். வழக்கமான கேள்வியையும் கேட்டார். நிஷ்டா பிரத்யயம் சேர்த்து அநேக தாதுக்களின் ரூபத்தை கேட்டுவிட்டு அந்த ஸ்பீடிலேயே பச்சின் நிஷ்டா ரூபத்தையும் கேட்டார். ஆனால் வழக்கத்திற்கு வித்தியாசமாக அந்த பிள்ளை பக்தம் என்று உளராமல் குளறாமல் பக்குவம் என்ற சரியான பதிலை சொன்னான். அப்படி அவன் சொன்னதால் இவனை ஆகாரம் பண்ண முடியாதே என்று கௌட பிரம்மரக்ஷஸ் வருத்தப்பட்டதா என்றால் படவில்லை. ஏனென்றால் இப்போது இவன்தான் தக்க பாத்திரம் என்று அவனிடம் மகாபாஷ்யத்தை ஒப்பு கொடுத்துவிட்டு பிரம்மராட்சச ஸ்திதியிலிருந்து விமோசனம் பெற்றுவிடலாமே என்பதில் மகத்தான சந்தோஷமே உண்டாயிற்று. நீ யார், எங்கே போகிறாய் என்று கேட்டார். என் பேர் சந்திர சர்மா, சிதம்பரத்தில் பதஞ்சலி வியாக்கரண பாஷ்ய பாடம் நடத்துகிறாராம், அதை கேட்பதற்காக போய்க் கொண்டிருக்கிறேன் என்று அந்த பிள்ளை சொன்னான். சிதம்பரத்து சமாச்சாரம் எல்லாம் மலையேறிவிட்டது. ஆனால் மகாபாஷ்யம் மட்டும் இங்கே என்னிடமே இருக்கிறது. அவ்வளவு தூரம் போய் நீ தெரிந்து கொள்ள வேண்டி இல்லாமல் இங்கேயே நான் கற்றுக் கொடுக்கிறேன். இந்த பெரிய நிதியை பெற யோகியதை உள்ளவன் வருவானா வருவானா என்றுதான் வருஷக்கணக்காக காத்து கொண்டிருக்கிறேன். இன்றைக்குத்தான் சரியான சிஷ்யனாக நீ வந்து சேர்ந்தாய். பதஞ்சலி மகர்ஷி என் ஒருத்தனுக்கு மட்டும் தந்த நிதியை நான் உன் ஒருத்தனுக்கு மட்டும் கொடுக்கிறேன். உன்னாலும் உனக்கப்புறமும் அது பல பேரிடம் பரவட்டும். உட்கார், உபதேசம் பண்ணுகிறேன் என்று கவுடர் சொன்னார். கும்பிடப்போன தெய்வம் குறுக்கே வந்தது என்பது போல போகிற வழியிலேயே மகாபாஷ்ய உபதேசம் கிடைப்பதில் சந்திர சர்மா என்று பெயர் சொல்லிக்கொண்ட அந்த யுவா ரொம்ப சந்தோஷமடைந்தார்.
ஆனாலும் பிரம்மராட்சஸை குருவாக கட்டிக்கொண்டு அழுவதென்பது சுலபமாக இருக்கவில்லை. ராட்சச குரு கஷ்டமாக அநேக கண்டிஷன்கள் போட்டார். பிரம்மராட்சச ரூபம் எடுக்க வேண்டும் என்று கவுடருக்கு சாபம் இருந்ததால் அதனுடைய விசித்திரமான குரூர ஸ்வபாவப்படிதான் அவர் இருக்க வேண்டியதாயிற்று. நான் அந்த அரச மரத்தில் உட்கார்ந்து கொண்டுதான் பாடம் சொல்வேன். இப்போதே ஆரம்பித்து விடுவேன். எனக்கு எப்போது இஷ்டமோ அப்போதுதான் முடிப்பேன். விடாமல் சொல்லிக்கொண்டே போவேன். நீயும் மரத்தில் என்னோடு உட்கார்ந்து கொண்டுதான் கேட்டுக்கணும் அல்லது எழுதிக்கணும். எத்தனை நாள் ஆனாலும் ராப்பகல் பார்க்காமல் நான் சொல்லிக்கொண்டே போனாலும் அத்தனை நாளும் நீ மரத்தை விட்டு இறங்காமல் எழுதி கொண்டு போகணும். நடுவில் இறங்கப்படாது, தூங்கப்படாது, சாப்பிடப்படாது என்று இப்படி கண்டிப்பாக கண்டிஷன் போட்டார். சந்திர சர்மா ஒப்புக்கொள்கிறது தவிர வேற ஒன்றும் பண்ணிக்கொள்வதற்கு இல்லை. அவருக்கோ மகாபாஷ்யம் கற்றுக்கொண்டே ஆக வேண்டும் என்று அவா. கற்றுக் கொடுக்கவோ இந்த பிரம்மரக்ஷஸ் தவிர எவரும் இல்லை என்றால் என்ன பண்ணுவது? வித்தையில் உள்ள ஆர்வத்தால் கண்டிஷனுக்கெல்லாம் கட்டுப்பட்டார். அரச மரத்தின் மேலே விசித்திரமாக குரு சிஷ்யாளின் கிளாஸ் ஆரம்பித்தது. குருவானால் கிடுகிடுவென்று பாடம் டிக்டேட் பண்ண ஆரம்பித்து விட்டார். எழுதிக்கொள்ள சிஷ்யருக்கு பேனாவா இங்கு பாட்டிலா இல்லை. அந்த கால ஏடா எழுத்தாணியா எதுவுமே இல்லை. எங்கேயாவது போய் வாங்கி வரலாம் என்பதற்கும் இல்லாமல் மரத்தை விட்டு இறங்கக்கூடாதென்று கண்டிஷன். சந்திர சர்மா தயங்கவில்லை. தன்னுடைய தொடையை கீறி கொண்டார். ரத்தம் வந்தது. அதுதான் இங்கு. அரசிலை காம்பை ஒடித்து பேனாவாக்கி கொண்டார். பேப்பர் என்னவென்றால் அந்த அரசிலைகளேதான். ரக்ஷஸ் சொல்லிக்கொண்டே போக அவர் காம்பை ரத்தத்தில் தோய்த்து தோய்த்து இலைகளில் எழுதி கொண்டே போனார். ராவும் பகலுமாக குரு நிறுத்தாமல் இப்படி ஒன்பது நாள் டிக்டேட் செய்ய ஆடாமல் அசராமல் ஆகார நித்திரைகளும் இல்லாமல் சிஷ்யர் தொடர்ச்சியாக இலைகளில் எழுதி கொண்டார். வித்தையை பெறுவதற்காக இத்தனை தியாகம், தபஸ். ஒருவாறாக வியாக்கரண பாஷ்யம் முழுவதும் சொல்லி தீர்த்தாயிற்று. சந்திர சர்மா அரசிலைகளை மூட்டை கட்டினார். அதிலிருந்து கிடைத்திருப்பதுதான் இன்றைக்கு நம்மிடம் வந்துள்ள மகாபாஷ்யம். பாடம் சொல்லி தீர்த்ததுடன் கவுடருக்கும் பிரம்மராட்சச ரூபம் தீர்ந்தது. முன்னே நம் குரு பரம்பரை கதையில் மித்ரசகன் ராட்சச ரூபம் பெற்றபோது சக்தி மகர்ஷியின் அனுகிரகத்தால் அந்த ரூபம் நீங்கி அவருடைய சிஷ்யனானதாக பார்த்தோம். இப்போது சந்திர சர்மாவால் குருவுக்கு ராட்சச ரூபம் நீங்கிற்று. தம் குரு கொடுத்த பெரிய காரியத்தை முடித்தாகிவிட்டதென்றதும் கவுடருக்கு மனஸ் ஆத்தியாத்மிகமாக திரும்பிற்று. இனி விவேக வைராகியங்கள் பெற வேண்டும், ஞானம் பெற வேண்டும், ஆத்ம தியானம் பண்ண வேண்டும், அதற்கு ஒரு உத்தம குருவை அடைந்து உபதேசம் பெற வேண்டும் என்று எண்ணினார். பரம உத்தமமான குரு ஜீவன் முக்தராகவே இருப்பவர் யார் என்று விசாரித்தார். சுகாச்சாரியால் அப்படி இருப்பதாக தெரிந்து கொண்டார். ஜன்மா எடுக்கும் போதே ஆத்ம ஞானியாய் இருந்த அவரையே ஆச்சாரியராக வரித்து அவரிடம் உபதேசம் வாங்கிக் கொள்ள முடிவு செய்தார். அப்போது சுகர் பத்ரிகாசிரமத்தில் இருப்பதாக தெரிந்தது. உடனே கவுடர் நர்மதா தீரத்திலிருந்து ஹிமாச்சலத்தில் சுகர் இருந்த இடத்துக்கு போய் அவரிடம் சரணாகதி செய்தார். சுகர் அவருக்கு சந்நியாசம் கொடுத்து ஞானோபதேசம் செய்தார்.
உபதேசம் பண்ணியவர் பிறவி பிரம்ம ஞானி, வாங்கி கொண்டவரும் சத்பாத்திரம். ஆகையால் கௌடரும் பிரம்ம ஞானம் பெற்றார். அப்படியே ஆத்ம நிஷ்டையில் ஆழ்ந்து போய் பத்ரிகா ஆசிரமத்திலேயே தங்கிவிட்டார். பிற்காலத்தில் இதே சந்திர சர்மாவுக்கு சந்நியாசாசிரமம் கொடுத்து பிரம்ம வித்தை உபதேசித்தார். அதனால் கௌடபாதாச்சாரியாள் என்பதாக பிரம்ம வித்யா குரு பரம்பரையில் இடம்பெற்றார். ஆச்சாரிய பரம்பரையில் புராண பாத்திரங்களான தெய்வ புருஷர்களாகவும் ரிஷிகளாகவும் இருந்தவர்களின் வரிசை சுகரோடு முடிந்து நம் போன்ற மனிதர்கள் மாதிரியே பூலோகத்தில் நடமாடி வாழ்க்கை நடத்திய மானவ சம்பிரதாய ஆச்சாரிய வரிசை கௌடபாதாச்சாரியாளில் இருந்துதான் ஆரம்பித்தது. முழுக்க முழுக்க அத்வைத்தமாக எழுதப்பட்ட முதல் புஸ்தகம் கௌடபாதர் எழுதியதுதான் என்று இப்போது பிலாசபி ப்ரொஃபஸர்களாக உள்ள சிலர் சொல்கிறார்கள். அந்த புஸ்தகம் மாண்டூக்கிய உபனிஷத் காரிகா என்பது. ஆத்ம தத்துவத்தை விசாரித்து கொண்டு போய் அது சாந்தம், சிவம், அத்வைதம், துரியம், அதாவது விழிப்பு, கனவு, உறக்கம் ஆகிய மூன்றும் கடந்த ஆத்மஸ்தானமே துரியம் என்று முடிவதாக சொல்கிற உபனிஷத்து இந்த மாண்டூக்கியம்தான். அதற்கு காரிகை என்பதான வியாக்கியான வகையில் எழுதப்பட்டதே மாண்டூக்கிய உபனிஷத் காரிகா. யாப்பருங்கல காரிகை என்று தமிழில் கேள்விப்பட்டிருக்கலாம். செய்யுள் வகைகளை பற்றி சொல்வதாக யாப்பருங்கலம் என்று ஒரு நூல் உண்டு. அதன் விளக்கமாக எழுதியதே யாப்பருங்கல காரிகை. மாயையினால் உண்டாவதே துவைத்தம். அதற்கு கொஞ்சம் கூட இடம் தராமல் அடித்து போட்டு பரம அத்வைத்தமாக எழுதப்பட்ட நூல் மாண்டூக்கிய காரிகை. அதன் முதல் பிரிவுக்கு ஆகம பிரகரணம் என்று பெயர் கொடுத்திருப்பதால் முழு புஸ்தகத்தையுமே ஆகம சாஸ்திரம் என்றும் சொல்வதுண்டு. சாதாரணமாக ஆகம சாஸ்திரம் என்றால் ஒரு தெய்வத்தின் வழிபாட்டு முறை. அத்வைத வேதாந்தத்தில் ஆகம சாஸ்திரம் என்றால் அது கௌடபாத காரிகைதான். இதில் மாயைக்கு இடமே கொடுக்காத கௌடபாதரே மாயா ஸ்வரூபிணியாகவும் பிரம்ம வித்யா ஸ்வரூபிணியாகவும் ஒரே சமயத்தில் இருக்கும் அம்பாளிடம் பரம பக்தி பண்ணி ஸ்ரீ வித்யா தந்திரத்தைச் சேர்ந்த சுபகோதயம் முதலான கிரந்தங்களை உபகரித்தார் என்றும் சொல்லப்படுகிறது. கர்மா பக்திகளில் பக்குவப்பட்டு நிவர்த்தி மார்க்கத்தில் பிரவேசித்த பிறகு ஆத்ம ஞானம் சித்திக்கும் வரை லோகத்தை, அதாவது துவைத லீலையை மாயை என்று அப்படியே தள்ள வேண்டியதுதான். இந்த லோகத்தை நடத்தும் ஈஸ்வரனை உபாசிப்பதற்கும் அப்போது இடமில்லை. ஆனால் ஞானம் வந்த பிறகு மாயை ஒருத்தரை மயக்கி சம்சாரத்தில் தள்ள முடியாது. அதனால் தைரியமாக மாயாலோக விளையாட்டு பார்க்கலாம். அந்த விளையாட்டை பண்ணும் ஈஸ்வரனையும் பலவிதமாக பக்தி பண்ணி அனுபவித்து மகிழலாம். ஆத்மா என்று ஞானி அனுபவிப்பதும் ஈஸ்வரனுடைய நிர்குண ஸ்வரூபம்தான். அதோடு கூட அவனுடைய சகுண லீலையையும் ஞானி அனுபவித்து ஆனந்தப்பட்டு அவனை ஸ்துதிக்கவும் முடியும். இது ஞானியுடைய சொந்த விஷயம். அதோடு ஞானி மாயாலோகத்தை பார்க்க ஆரம்பித்த பிறகு அதில் உள்ள ஜனங்களிடம் தன்னியல்பாக அவனுக்கு ஒரு கருணை பிறக்கும். அப்போது அவர்களை நல்ல வழியில் அழைத்து கொண்டு போக வேண்டும் என்பதற்காகவும் பக்தியிலேயே ஈடுபடக்கூடியவர்களான அவர்களை உத்தேசித்து அவனும் பக்தனாக நடந்து கொண்டு பக்தி ஸ்துதிகள், பூஜா கிரமங்கள் ஆகியவை செய்வதும் உண்டு. ஞானஸ்வரூபியான சுகர்தான் பாகவத உபதேசம் பண்ணியவர். அத்வைத ஸ்தாபனாச்சாரியார் எனப்படும் ஆச்சாரியாலோ ஸ்தோத்திரம் பண்ணாத தெய்வமே இல்லை. ஷண்மத ஸ்தாபனமே பண்ணியிருக்கிறார். கௌடபாதாளை பற்றியும் அந்த மாதிரி சொல்வதில் நடக்கக்கூடாததாக எதுவும் இல்லை. மேற்கு சமுத்திரக்கரையில் கொங்கண தேசத்தில் கோவாவில் உள்ள ஷிரோதா என்ற இடத்தில் கௌடபாதாச்சாரிய மடம் என்றே ஒன்று இருக்கிறது. கௌட சாரஸ்வதர்கள் என்பவர்கள் அதை ஆச்சிரயித்தவர்கள். இதிலே தேசிய ஒற்றுமை எப்படி என்றால், கொங்கணம் இருப்பது பஞ்ச திராவிடத்தைச் சேர்ந்த கர்நாடக பார்டர். கௌடர் சாரஸ்வதர் என்பவர்கள் பஞ்ச கௌடர்களைச் சேர்ந்தவர்கள். நம் குரு பரம்பரையில் ஆச்சாரியால் திராவிடர். கோவிந்த பகவத்பாதர் காஷ்மீரியானால் சாரஸ்வதர், கௌடபாதர் கௌடரே. கௌடபாதரின் மாண்டூக்கிய காரிகாவுக்கு ஆச்சாரியால் பாஷ்யம் பண்ணியிருக்கிறார். அதை முடிக்கும்போது அமிர்தம் சாப்பிட்டதால் அமரர் என்றே பெயர் பெற்ற தேவஜாதிக்கும் கிடைக்க ஒண்ணாத ஞானாமிர்தத்தை சம்சார சாகரத்தில் உழலும் மனுஷ ஜாதிக்கு பரம கருணையால் கொடுத்தவர் என்று கௌடபாதரை ஸ்தோத்திரம் செய்கிறார். தம்முடைய அதாவது தம்முடைய குருவின் குருவாகிய பரமகுருவான அவர் பூஜ்யர்களுக்குள்ளேயும் மகா பூஜ்யர் என்று கொண்டாடி அவருடைய பாதங்களில் விழுந்து நமஸ்கரிக்கிறேன் என்று சொல்கிறார். பூஜ்யாபி பூஜ்யம் பரமகுரும் அமும் பாதபாதைர் நதோஸ்மி. ஜனங்கள் சம்சார சாகரத்தில் ஜனன மரண முதலையின் பிடிப்பில் அகப்பட்டு கொண்டு அவஸ்தைப்படுகிறார்கள். அப்போது ஆச்சாரியால் வாக்குப்படி கௌடபாதர் கருணாவசமாகி என்ன பண்ணுகிறார்? வேதம் என்று இன்னொரு சாகரம் இருக்கிறது, அது க்ஷீரசாகரம். அதில் தம்முடைய ஞானம் என்ற மந்திரமலையை போட்டு கடைந்து அத்வைத அமிர்தம் எடுக்கிறார். அதை ஜனங்களுக்கு கொடுத்து ஜனன மரண நிவர்த்தி அளிக்கிறார். இப்படி ஆச்சாரியால் கௌடபாதரை ஸ்துதித்திருக்கிறார். பாத பாத என்றால் காலில் விழுந்து அத்தனை மரியாதையாக ஆச்சாரியால் தம்முடைய பரம குருவுக்கு நமஸ்காரம் செய்கிறார். அவர் யார் பாதத்தில் விழுகிறாரோ அவர் கௌடபாதர். மகான்களின் பேரோடு பாத என்று சேர்த்து சொல்வது வழக்கம். அடிகள் என்பதும் அதே அர்த்தம்தான். பகவானின் பாதத்தில் நம்மை சேர்ப்பிப்பதற்காக நாம் யாருடைய பாதத்தில் விழ வேண்டுமோ அவர்களையே பாதர் என்பது. இங்கே கௌடபாதரின் பாதத்தில் விழுகிறவரோ பகவத்பாதர், அதாவது நாம் முடிவாக பிடிக்க வேண்டிய ஈஸ்வர சரணாரவிந்தத்தின் ஸ்வரூபமாகவே இருப்பவர். ஆச்சாரியாளுக்கும் அவருடைய நேர் குருவுக்கும் மட்டும்தான் பகவத்பாதர் சேர்த்து ஸ்ரீ சங்கர பகவத்பாதர், ஸ்ரீ கோவிந்த பகவத்பாதர் என்று சொல்வது. மற்றவர்களுக்கு பகவத் சேர்க்காமல் பாத மட்டும்தான் சேர்த்து சொல்வது. புஸ்தகங்களின் முடிவில் ஒவ்வொரு அத்தியாய முடிவிலுமே இன்னாருடைய சிஷ்யரான இன்னாரால் பண்ணப்பட்ட இன்ன புஸ்தகத்தில் இன்ன அத்தியாயம் அல்லது புஸ்தக சமாப்தி என்று போடுவது வழக்கம். அதற்கு புஷ்பிகை என்று பெயர்.
கோலோபோன் என்பது. ஆச்சாரியாளின் புஸ்தகங்களில் அப்படி போடும்போது அவரை பகவத்பாதர் என்று சொல்லாமல் பகவான் என்றே சங்கர பகவத என்றும் அவருடைய குருவைத்தான் பகவத் பாதர், பகவத் பூஜ்யபாதர் என்றும் குறிப்பிடுவதாக நெடுங்கால வழக்கம் இருந்து வருகிறது. இதி ஸ்ரீ கோவிந்த பகவத் பூஜ்யபாத சிஷ்யஸ்ய ஸ்ரீ சங்கர பகவத கிருதௌ என்று கௌடபாதர் கதையை அவர் பத்ரிகாசிரமத்தில் ஆத்ம நிஷ்டையில் உட்கார்ந்து விட்டார் என்று முடித்தோம். இங்கே நர்மதா தீரத்திலிருந்து சந்திர சர்மா என்ன ஆனார்? அவர் எப்போது கோவிந்த பகவத் பாதரானார்? பார்ப்போம்.